Hey சமனர். So market நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு எனக்கு. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சொல்ல முடியாது, மேலே வந்துருக்குன்னு சொல்லலாம். அதெல்லாம் எதனால் இருந்தது சொல்கிறேன். பூவோடு சேர்ந்த நார் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்ஃபோசிஸில் பைபேக் நியூஸ் வந்தது. கிட்டத்தட்ட 88,000 வந்து பைபேக் பண்ணுறதா ஒரு நியூஸு வந்த உடனே என்டையர் ஐடி அதோடு சேர்ந்த இன்ஃபி தான் மேலே போச்சுன்னா இன்ஃபியோட சேர்ந்து அது மேலே ஐடியில் இருக்கிற ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து மேலே போச்சு. அதான் பூவோடு சேர்ந்த நார் மணக்கும்ன்றது இதுக்கும் பொருந்துச்சு. மற்றபடி வந்து ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி இது இல்லை. அது என்ன எதனால் அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து டெக்னோ கிளீன் ஏர் அப்படின்ற ஒரு ஸ்டாக் வந்து ஐபிஓ ஸ்டாக் லிஸ்ட்டே இருந்தது. அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தென் வந்து Max Health Care, Coforge, Samman Capital and Biocon, இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டிசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி ரெக்வஸ்ட்டு, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தா நீங்கள் வந்து இந்த வீடியோ ஒரு உங்களுக்கு ரிலவெண்ட்டாக இல்லைன்னு ஃபீல் பண்ணாங்கன்னாக்கா மற்ற வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னாக்கா யாருக்காவது கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களை அறியாமலே மற்ற நபருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணதாக இருக்கும். அப்படி அண்ணனுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இன்றைக்கி Nifty வந்து 142 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு ப்ளஸில் முடிஞ்சிருந்தது. பிகினர் கொஞ்சம் அப்படியே வந்து ஒரு நெகட்டிவ்லாம் போயிடுமோ அப்படின்ற மாதிரி இருந்தது. நல்லா அப்புறம் ஒரு அப் மூவ் கொடுத்தது. ஸோ இதுக்கு மெயின் காரணம் வந்து Infy and Nifty IT sector அப்படின்னு சொல்லலாம். தென் வந்து large cap 121 point plus, mid cap 72 point plus, small cap -71, micro cap வந்து -39. ஸோ இன்றைக்கி வந்து Nifty 142 பாயிண்ட் மேலே போயிருந்தாலும் ஏன் சந்தோஷப்பட முடியல அப்படின்னாக்கா காரணம் வந்து small cap and micro cap participation இல்லை. அதான் மிட் கேப் இருக்கே சார் அப்படின்னாக்கா மிட் கேப்பில் வந்து F&O stock இருக்குது, அதில் கொஞ்சம் விளையாடுறதுக்கு கூட வந்து இது மேலே கொண்டுட்டு வந்திருக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து ஐடி வச்சு இன்றைக்கி வந்து மேலே வந்தது. ஸோ இது small and mid micro cap participation இல்லாதனால I feel இது வந்து ஒரு ஹெல்த்தி ஒரு மூவாக தெரியல. இதை விட நாளைக்கு ஒரு சின்ன ஒரு கண்டம் இருக்கேன்னு சொல்லலாம். நிவிடியா நேற்று கூட சொல்லியிருந்தேன், நேற்று வீடியோவில் நிவிடியா அப்படின்றது ஒரு யூஎஸ் டெக்னாலஜி கம்பெனி. ஸோ இருக்கிறதுலே வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் மார்க்கெட் கேபிடலைசேஷன் இருக்கிற கம்பெனி அது. ஸோ அதோடைய குவார்டர்லி ரிட்டர்ன் வந்து இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வருது. ஏன்னா லாஸ்ட் டைம் ஒரு 4 நாள் கண்டினியூஸாக யூஎஸ் மார்க்கெட் நெகட்டிவ்ல வந்துருந்தது. ஸோ இது வந்து ஏதாவது திரும்ப மேலே கொண்டுட்டு போச்சுன்னா உண்டு, இல்லைனாக்கா திரும்ப யூஎஸ் மார்க்கெட் ஃபர்தராக கீழே வரும். ஸோ அதோடு சேர்ந்து நம்ம மார்க்கெட்டை வந்து கீழே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. தென் Bank Nifty வந்து 316 பாயிண்ட் நல்ல ஒரு plus all time high create பண்ணியிருக்கு. Nifty IT 1069 point வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ செக்டரல் வைஸ் பார்க்கும்போது ஆப்வியஸாக வந்து Nifty IT வந்து 2.97 almost during the day வந்து மோர் தென் 3% போச்சு. தென் வந்து கொஞ்சம் கீழே வந்து 2.97ல் முடிஞ்சிருக்கு. தென் ஒஸ்ட்டு சைடு அப்படின்னு பார்க்கும்போது ஆயில் அண்ட் கேஸ் வந்து -0.35% வந்து நெகட்டிவ்ல போயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இது இங்கே பாசிட்டிவ் இது வந்து க்ரீனில் இருந்தால் கூட எல்லாமே வந்து நியர் ஃப்ளாட் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நெகட்டிவாக பண்ணால் ரொம்ப வந்து நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. So other than IT and ஓரளவுக்கு பேங்க் தவிர மற்றது எல்லாமே வந்து ஒரு ஃப்ளாட் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கலாம். பாசிட்டிவாக எடுத்துக்க முடியாது, நெகட்டிவாக எடுத்துக்க முடியாது. ஸோ ஓவரால் மார்க்கெட் வந்துட்டு இன்னும் ஒரு அப்சைட் போகிறதுக்கான ஒரு நல்ல ஒரு news, positive news and momentum வந்து மிஸ் ஆகுது அப்படின்றத சொல்ல முடியும். அதுக்காக இது நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்ல, பாசிட்டிவிட்டி மிஸ் ஆகுது. அது மாதிரி தான் ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, இருட்டுன்னு ஒன்று கிடையாது, it is just absence of light அப்படிம்பாங்க. அது மாதிரி நெகட்டிவிட்டின்னு கிடையாது, just it is absence of optimism or positivity அப்படின்னு எடுத்துக்கலாம். ரைட். ஸோ இப்போ வந்து ஐபிஓ பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து மார்க்கெட் ரெகுலர் மார்க்கெட் வியூஸ் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ அப்கமிங் ஐபிஓ வந்து ஓப்பனில் இருக்கிறது வந்துட்டு எக்ஸல் சாஃப்ட் டெக்னாலஜி. ஸோ இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து SaaS based company. So again வந்து இது learning and assessment, so education செக்மெண்ட்டில் வரும். ஸோ அதில் இருக்கிறது இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கிறது 21ஆம் தேதி வரை சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஓப்பனில் இருக்கும். இதோட ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 114லேருந்து 120 ப்ரைஸ் பேண்ட் இருக்குது. ஸோ மினிமம் வந்து 14,250 வந்து minimum bid size. So listing பார்த்தீங்கன்னாக்கா 26 வந்து இந்த இது வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கு ஷெட்யூல் ஆகிருக்கு. தென் வந்துட்டு நம்ம இன்னைக்கு லிஸ்ட் ஆனது. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஜிஎம்மா பவர் சிஸ்டம்ஸ் லிஸ்ட் ஆகுது. நாளா நாளைக்கு வந்து கேபிலரி டெக்னாலஜிஸ் இந்தியா. ஸோ இன்னைக்கு லிஸ்டான டெனக்கோ க்ளீன் ஏர் இந்தியா. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 23 பாயிண்ட் வந்து ஓப்பனிங்கில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸு. நேற்று வந்துட்டு ஃபிசிக்ஸ் வாலா எப்படி பண்ணதோ கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட வந்துட்டு 23% வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரே நாள் 23% கிடைக்கிறது. ஸோ இதில் ஐபிஓ கிடைச்சவங்களுக்கு ஆட்டம் மழை தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்துருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம மார்க்கெட் டைரக்ஷன் பார்க்கலாம். ஸோ Nifty வந்து 2600 வந்து பழைய ஸ்விங் ஹை, இது வரை ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணணும் சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி ஹை பார்த்தீங்கன்னாக்கா 26,075 வரை போயிருந்தது. ஆல்மோஸ்ட் அந்த ஹை டச் பண்ணுறது மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ கரெக்டாக வந்து லாஸ்ட் ஸ்விங் ஹையில் நிற்குது. இன்றைக்கி எப்படி வந்து ஒரு 143 பாயிண்ட் ப்ளஸில் போச்சு, அதே மாதிரி நாளைக்கு போச்சுன்னாக்கா நியூ ஆல் டைம் ஹை வந்து கிரியேட் பண்ணணும். பழைய all time high just break பண்ணி மேலே வந்துடும். இது ஆகுதோ ஆகாதோ அப்படின்றது நம்ம கையில் கிடையாது. நிவிடியா ஊட்டிய குவார்டர்லி ரிட்டர்ன் அந்த ரிசல்ட்டில் தான் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அப்படியே அது நெகட்டிவ்ல வந்தால் கூட நம்முடைய மார்க்கெட் வந்து 25,650 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுக்கும். இன்கேஸ் நெகட்டிவ்ல வந்தால் கூட பார்க்கலாம். தென் வந்து Bank Nifty பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு new all time high create பண்ணியிருக்கு. ஹையஸ்ட் வந்து 59,264 வரை போயிட்டு 59,260 வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ Bank Nifty பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மொமெண்டமில் இருக்குது. கீப் ஆன் நம்ம அதில் பார்த்துட்ருக்குறோம் அதை. தென் ITயை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பாருங்கள் 2.97% பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குனது. நேற்று கூட சின்ன ஒரு டெசிசிவ் கேண்டில் வந்து நல்லா மேலே வரும்ன்ட்டு, ஆனால் இப்படி எதிர்பார்க்கல. ஒரே டெசிசிவ் கேண்டில் இந்த ஸ்விங் ஹை வந்து 37,000 வந்து ஸ்விங் ஹை சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணுன்ட்டு எக்ஸாக்டாக அதை தொட்டுக்கிட்டு அங்கே நிற்கிது. 37,045 இருக்குது. ஸோ இங்கேருந்து திரும்ப ஒரு நல்ல மூவ் வந்ததுனாக்கா 39,000 வந்து ஒரு ஸ்ட்ராங் டார்கெட்டாக இருக்கும். போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, பார்க்கலாம். ஸோ then வந்து மிட் அண்ட் ஸ்மால் 400, இது mid cap 150, small cap 250 இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ். அண்ணனுடைய ஃபேவரட் இண்டெக்ஸு, நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய ரிலையபிள் இண்டெக்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இதோடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு 13 பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ இது நம்ம ஆரம்பத்தில் பிகினிங்லேயே பார்த்தோம், ஸ்மால் கேப் அண்ட் மைக்ரோ கேப்புடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் இல்லைன்ட்டு. ஸோ இது வந்து small cap and mid cap மட்டும் தான், மைக்ரோ கேப் இது இல்லைன்னா கூட இது வந்து கிளியராக சொல்லுது மிட் கேப்பில் வந்து கொஞ்சம் மார்ஜினலாக பாசிட்டிவ் வந்துருந்தது. ஸோ அது எதனாலனாக்கா ஹெவி வெயிட்ஸ்னால. ஸோ ஹெவி வெயிட்ஸ் வந்துட்டு F&Oல இருக்கும். ஸோ இது கிளியராக காட்டி கொடுக்குது இது. ஸோ கிளியராக காட்டி கொடுக்குது. So mid cap because of இந்த F&Oல விளையாடுனதுனால தான் மிட் கேப் கொஞ்சம் பாசிட்டிவாக போயிருக்கு. தென் இன்ஃபி கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு வந்தது, Bank Nifty கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு வந்தது தான் Nifty மேலே போயிருக்கு. மற்றபடி ஓவரால் மார்க்கெட் பார்ட்டிசிபேஷன் அப்படின்றது சுத்தமாக வந்து மிஸ் ஆகுது. அது வந்து கொஞ்சம் நெருடலான ஒரு கவலைக்குரிய விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் ஓவராலாக பார்க்கும்போது பெரிய அளவில் நெகட்டிவிட்டி கிடையாது, பெரிய அளவில் பாசிட்டிவிட்டி கிடையாது. Absence of light is the darkness அப்படின்ற மாதிரி absence of positivity is the நெகட்டிவிட்டியாக இருக்குது இப்போதைக்கு. பார்ப்போம் பெரிய நன் மார்க்கெட் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஸோ கண்டினியூஸாக நாலாவது நாள் நேற்று வந்து நெகட்டிவ்ல போயிருக்கேன். டவ் ஜோன்ஸ் வந்து -498, S&P500 -55, NASDAQ composite வந்து -275. ஸோ நிவிடா இந்த கேட்டகரியில் தான் வருது.
பார்க்கலாம். ஸோ ஹெவியாக வந்து ஃபாலோ இருக்குது. இது ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னாக்கா 45,000 தான். ஒருவேளை நிவிடா வந்து சரியாக இது ரிப்போர்ட் வரல அப்படின்னாக்கா இதை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது திரும்ப கீழே வர ஆரம்பிச்சதுனாக்கா Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து மறந்துட வேண்டியது தான். இந்த 26,075ல இருக்கிறது அங்கேருந்து வந்து சப்போர்ட் வந்து 25,650 அந்த ரேஞ்சுக்கு வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இங்கேருந்து திரும்பிடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு ஆல் டைம் ஹை போயிடும், பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா S&P500 வந்து 6,600 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்தேன். நேற்று எக்ஸாக்டாக வந்து அதை இன்ட்ராடேயில் அதை பிரேக் பண்ணியிருந்தா கூட க்ளோசிங் வந்து ஜஸ்ட் அபவுட் டு that அப்படி தான் முடிஞ்சிருக்கு. அது ஒரு பாசிட்டிவாகவே எடுத்துக்கலாம். அதே மாதிரி NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் வந்து 22,200 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். நேற்று இன்ட்ராடேயில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து அதை டச் பண்ணிட்டு கொஞ்சம் வந்து மேலே முடிஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட்டுடைய ஷார்ட் டேர்ம் தலையெழுத்தை வந்து என்னைக்கு தெரியும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்முடைய நெக்ஸ்ட் நம்முடைய மார்க்கெட் மூவ்மெண்ட்டும் மேலேயா இல்லை கீழேயா அப்படின்றது தெரியும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு ஓப்பனிங்கில் வந்து எல்லாம் ஒரு குதூகலமாக இருக்கும், பார்க்கலாம். சாரி, தென் F&Oல கெய்னரில் வந்து கோஃபோர்ஜ் அண்ட் மேக்ஸ் ஹெல்த் பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து ஹெச்எல் டெக் வந்து த்ரூ the டே வந்து அது செகண்ட் பிளேஸில் இருந்தது. தென் லாஸ்ட் டு லாஸ்ட் வந்து நல்ல ஒரு செமையை வந்து ஒரு ரன் எடுத்து மேலே வர்றதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கோஃபோர்ஜ் வந்து அது மேலே வந்துருச்சு. தென் லூசிங் சைடில் வந்து நம்ம சமன் கேபிட்டல் அண்ட் பயோகான். ஸோ இந்த 4 ஸ்டாக்ஸ் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு Max Health. So Max Health பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பாசிட்டிவாக இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. 4.27% நல்ல பாசிட்டிவில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு டபுள் பாட்டம் மாதிரி டபுள் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது ப்ராக்ரஸ் ஆச்சு அப்படின்னாக்கா இந்த ஏரியா 1220 அப்படின்றது ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதை கிராஸ் பண்ணிச்சுன்னாக்கா 1300 வந்து இதோடைய டார்கெட்டாக இருக்கும். தென் கோஃபோர். ஸோ கோஃபோர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இதுவும் நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு சேனலாக தான் ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இந்த பாருங்களேன், இந்த வரும். ஸோ மேலே வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டு சைடுமே வந்து கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக காட்டுது. சேனல் வைஸும் சரி, டார்கெட் அண்ட் மூவ்மெண்ட்டும் நல்லா பாசிட்டிவாக காட்டுது. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. தென் சமன் கேபிட்டல் இது பார்த்தீங்கன்னாக்கா 1190 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். மல்டிபிள் டைம் அதை பிரேக் பண்ண முடியாமல் வந்து கீழே வந்தது. இன்னைக்கு காலையில் கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நெகட்டிவ் கிடையாது. 2 மணிக்கு மேலே சும்மா சட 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 சடன்னு வந்து ஹெவி ஃபால். 5 மினிட்ஸில் வச்சு காட்டுறோம் பாருங்களேன்.
2 மணிக்கு மேலே எப்படி ஃபாலோ இருக்கு பாருங்க. ஸோ அது வரைக்கும் தாக்கு பிடிச்ச ஸ்டாக்கை 2 மணிக்கு மேலே ஹெவி ஃபால். ஸோ இந்த வந்த வேகத்தை பார்க்கும்போது ஆக்சுவலாக வந்து 160 வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். பட் இது வந்த வேகத்தை பார்க்கும்போது இது வந்து தாக்கு பிடிக்குன்ற மாதிரி தெரியல. அடுத்த சப்போர்ட் வந்து 135 தான். இங்கேருந்து திரும்பினா தான் உண்டு, அதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த ஸ்டாக்கில். தென் வந்து பயோகான். ஸோ பயோகான் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரவுண்ட் பாட்டம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. 400 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் வந்து நல்லா பிரேக் பண்ணிவிட்டு மேலே போகிற ஸ்டாக் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் புக்கிங் 2.73. ஸோ ஒரு அப்சைட் மூவில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கதான் எடுத்துக்கலாம். 400 வந்து இதோடைய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த 4 ஸ்டாக் நீங்கள் தான் வச்சுருந்தீங்க கன்சிடர் பண்ணுறதா இருந்தால் உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. ஸோ வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன் செகண்ட் ரிக்வஸ்ட்டு, இது மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அண்ணனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then bye, thank you.